வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு தொண்ணூற்றி ஆறாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் நானூற்றி எழுபத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். ஒரு இடத்தில் கூட்டமாக உள்ள பசு மற்றும் கோழிகளுடைய இரண்டு மடங்கு தலைகளின் எண்ணிக்கையை விட அவற்றின் கால்களின் எண்ணிக்கை பதினான்கு அதிகமாக உள்ளது எனில் எத்தனை மொத்தம் எத்தனை பசு உள்ளது? இதில் ஆக்சுவலாக கேள்வியில் ஒரு சின்ன தப்பு இருக்குது. ஒரு இடத்தில் கூட்டமாக உள்ள பசுக்களின் இந்த மற்றும் கோழிகளுடைய அப்படின்னு வராது. ஏன்னா அவங்க ரெண்டு விஷயத்தை கொடுக்குறாங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும். இங்கே ஆனால் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதால கொஷின் தப்பு. ஒரு இடத்தில் கூட்டமாக உள்ள பசுக்களின் இப்படின்னு கொடுத்துருக்க வேண்டியதை அவங்க தெரியாமல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பசுக்களின் இரண்டு மடங்கு தலைகளின் எண்ணிக்கையை விட, கொஷின் புரியுதான்னு பாருங்கள். ரெண்டு மடங்கு தலை, தலையுடைய எண்ணிக்கையை விட ரெண்டு மடங்கு, அதை விட கால் பதினாலு அதிகமாக இருக்குது எனில் மொத்தம் எத்தனை பசு உள்ளது? அப்போ எத்தனை பசு இருக்கோ அத்தனை தலை இருக்கும். கீழே கொடுத்துருக்கிறது அப்போ தலைகளுடைய எண்ணிக்கை. இப்போ பாருங்கள், இது தலை, இது கால்னு வச்சுக்கிறேன். கொஷின் புரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சிம்பிள். நான் ஃபஸ்ட் ஆப்ஷன் அஞ்சு எடுத்துக்கிறேன். ஐந்து. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இரண்டு மடங்கு தலைகளின் எண்ணிக்கை, இரண்டு மடங்குனா ஐ ரெண்டு பத்து, அதை விட பதினாலு அதிகம், பத்து ஒரு பதினாலு கூட்டணும் அப்படின்னா இருபத்தி நாலு, இத்தனை கால் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்களேன், அஞ்சு பசு இருக்குது அப்படின்னா அஞ்சு பசுக்கு எத்தனை கால் இருக்கும்? ஒரு ஒரு பசுவுக்கும் நாலு கால். அப்போ ஐநாங்கு இருபது கால் தான் இருக்கும். ஆனால் இந்த பக்கம் நமக்கு என்ன வந்திருக்கு? இருபத்தி நாலு. அப்போ இது ஆன்சர் இல்லை. அடுத்த ஆப்ஷன் வாங்க, ஏழு. ஏழு இரண்டு மடங்கு, ஏழு ரெண்டு பதினாலு ப்ளஸ் கூடுதலாக பதினாலு, அப்போ பதினாலு ப்ளஸ் பதினாலு இருபத்தி எட்டுன்னு இந்த பக்கம் வருது. கால் பாருங்கள், ஏழு பசு இருந்தால் ஏழு நான்கு இருபத்தி எட்டு கால் இருக்கும். கரெக்டாக வருதான்னு பாருங்கள், இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழு அப்படிங்கிறது தான். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அடுத்ததாக கேள்வி நானூற்றி எழுபத்தி ஏழு. இரு எண்களின் கூடுதல் நாற்பது, அவற்றின் வேறுபாடு நான்கு எனில் அவ்வெண்களின் விகிதம் என்ன? கீழே இருக்கிறதுடைய எந்த விகிதத்துடைய மடங்கா இந்த நாற்பது வருது கூட்டினா அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. இல்லை வித்தியாசத்தில் எது நாலு வருதுன்னு பார்த்தா போதும். இப்போ பாருங்கள், பதினொன்றையும் ஒன்பதையும் கூட்டணும் அப்படின்னா இருபது, இருபதாவது இருபதாவது மடங்குல நாற்பது வரும். அது மாதிரி இங்கே பாருங்கள், பத்து ஏழையும் கூட்டினா பதினேழு, பதினேழாம் வாய்ப்பாட்டில் நாற்பது வராது, இது கிடையாது. ஏன்னா இவங்க கூடுதல்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விகிதத்தை கூடும்போது அதனுடைய மடங்காக வரணும். இருபதையும் பன்னெண்டையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டாம் வாய்ப்பாட்டில் நாற்பது வராது. பதினொன்றையும் பன்னெண்டையும் கூட்டினோன்னா இருபத்தி மூணு, இருபத்தி மூணாம் வாய்ப்பாட்டில் நாற்பது வராது. அப்போ இது எதுவுமே ஆன்சர் கிடையாது, முடிஞ்சு போச்சு. நம்ம புரிஞ்சு முடியுதுங்களாம்மா? ஸோ ரொம்ப ஈஸியாக ஆப்ஷன் வந்து சொல்லலாம் பாருங்கள். இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்னா அவங்க சொன்னதுலேருந்தே எடுத்துக்கணும்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் ரெண்டுத்தை கூட்டினா நாற்பது, ஏன்னா ரெண்டு எண்கள்ன்றதால எக்ஸ் ப்ளஸ் ஒய், வேறுபாடு எக்ஸ் மைனஸ் ஒய் ரெண்டுத்தை கழித்தோம் அப்படின்னா நாலு. இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணி எக்ஸையும் ஒய்யையும் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த வந்த ரெண்டு ஆன்சருக்கும் நம்ம விகிதம் எடுக்கணும். ஆனால் அவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டாம். கூடுதல் நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற எந்த நம்பரை கூட்டினா அதனுடைய மடங்காக நாற்பது வரும் அப்படின்னு பார்த்தோம்னாலே போதும், வேலை முடிஞ்சிச்சு. சரிங்களா? நானூற்றி எழுபத்தி எட்டு.
நூற்றி ஐம்பது மீட்டர் நீளமுள்ள புகைவண்டி ஒரு தந்தி கம்பத்தை பன்னிரெண்டு வினாடிகளில் கடந்தால் அந்த புகைவண்டியின் வேகத்தை காண்க. இது நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஃபார்முலா தான் பாருங்கள். Speed equal to distance by time. இங்கே பாருங்கள், டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது மீட்டர் பை டைம். டைம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பன்னெண்டு செகண்டு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி இதில் அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மீட்டர் செகண்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் கேள்வி கேட்கும்போது பதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், எல்லாமே கிலோமீட்டர் பை மணியில் இருக்குது. மீட்டர் பை செகண்டை கிலோமீட்டர் பை மணியாக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா பதினெட்டு பை அஞ்சால் பெருக்கணும். எப்படி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மீட்டர் பை செகண்டுன்னு இருக்குது, இதை கிலோமீட்டர் பை மணியில் மாற்றணும் அப்படின்னா பதினெட்டு பை ஐந்தால் பெருக்கணும். அப்படி பெருக்கணும்னா கிலோமீட்டர் பர் ஹவராக மாறிடும். ஒரு பேச்சுக்கு அவங்க கொடுத்துருக்கிறது கிலோமீட்டர் பர் ஹவரில் இருக்குது, அதை மீட்டர் பை செகண்டாக மாற்றணும் அப்படின்னா அப்படியே மாற்றி ஐந்து பை பதினெட்டால் பெருக்கணும் அப்படின்னா மீட்டர் பை செகண்டாக மாறிடும். ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே மீட்டர் பை செகண்டில் இருக்குது, கிலோமீட்டர் பர் ஹவர் தேவை, அதனால் பதினெட்டு பை அஞ்சு. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, ஜீரோ, ஈராறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, ஓரெண்டு ரெண்டு, பாஞ்சு ரெண்டு முப்பது. ஸோ மீதி இருக்கிறது பதினஞ்சு இன்ட்டு மூணு. ஸோ பதினஞ்சு மூணு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பை மணி அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. அடுத்து நானூற்றி எழுபத்தி ஒன்பது, ஏபிசி இவர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை முடித்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளும் கால அளவுகள் இருபத்தி நாலு, ஆறு, பன்னிரெண்டு நாட்கள். மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை முடிக்காகும் கால அளவு. மூணு பேரை சொன்னாங்கன்னா என்ன பண்ண சொல்லியிருந்தோம்? அந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் எடுக்க சொல்லியிருந்தோம். இருபத்தி நாலு, ஆறு, பன்னெண்டு, மூணுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா இருபத்தி நாலு, ஓர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு, ஆறில் நாலு ஆறு இருபத்தி நாலு, பன்னெண்டில் ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு, நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு ரெண்டா ஏழு, அப்போ ஏழு பை இருபத்தி நாலு. வந்த ஆன்சரை தலைகீழ எழுதணுன்னா இருபத்தி நாலு பை ஏழு, இருபத்தி நாலு எத்தனை ஏழு இருக்குது? மூணு ஏழு இருபத்தி ஒன்று, மீதி மூணு பை ஏழு. So answer three three by seven days, option A. அடுத்ததாக நானூற்றி எண்பது, மூணு சென்டிமீட்டர் பதினெட்டு சென்டிமீட்டர் இன்ட்டு நூற்றி எட்டு சென்டிமீட்டர் அளவுள்ள கனச்சவகத்திலிருந்து மூன்று சென்டிமீட்டர் விளிம்பு கொண்ட எத்தனை கனச்சதுரங்கள் வெட்டலாம்? எத்தனைன்னு கேட்டாலே என்ன சொல்லியிருக்கோம்னா ரெண்டுத்தோட கன அளவை வகுக்க சொல்லியிருக்கோம். கனச்சவகம், கனச்சவகத்தினுடைய கன அளவுக்கு formula L into B into H. அப்படியே பாருங்கள், மூணு இன்ட்டு பதினெட்டு இன்ட்டு நூற்றி எட்டு பை கனச்சதுரம், கனச்சதுரத்தினுடைய கன அளவு ஏ கியூப். அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை three times, three into three into three, மூணு மூணு கேன்சல் ஆகிடும். ஓர் மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ரெண்டு இன்ட்டு நூற்றி எட்டு பெருக்கணும் அப்படின்னா இரநூத்தி பதினாறு. அப்போ எத்தனை கனச்சதுரங்கள் வெட்ட முடியும் அப்படின்னா இரநூத்தி பதினாறு, ஆப்ஷன் ஏ. சரிங்களாம்மா? ஸோ அடுத்ததாக இன்னைக்கான கேள்விகள். காலை எழுந்தவுடன் கணக்கு தொண்ணூற்றி ஏழாவது நாள் நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். இரண்டு ஆண்கள் ஏழு சிறுவர்கள் சேர்ந்து ஒரு வேலையினை பதினான்கு நாட்களில் முடிப்பர்.
மூன்று ஆண்கள் எட்டு சிறுவர்கள் சேர்ந்து அதே வேலையை பதினோரு நாட்களில் செய்து முடிப்பர் எனில் அதேபோல் மூன்று மடங்கு வேலையை எட்டு ஆண்கள் ஆறு சிறுவர்கள் சேர்ந்து எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர்? நானூற்றி எண்பத்தி ரெண்டு. ஒரு உருளை வடிவ தொட்டியின் கொள்ளளவானது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர் கியூப் மற்றும் அதனுடைய விட்டமானது பதினான்கு மீட்டர் எனில் அதனுடைய ஆழம் எவ்வளவு? கேள்வி நானூற்றி எண்பத்தி மூணு. இரு எண்களின் விகிதம் நான்கு is to ஏழு. ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் பத்தை கழித்தால் கிடைக்கும் விகிதம் ஒன்று is to ரெண்டு எனில் இரு எண்களில் பெரிய எண் எது? நானூற்றி எண்பத்தி நாலு. பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு கோள குண்டானது உருக்கி மூன்று சிறு கோளங்களாக மாற்றப்படுகிறது. முதல் இரண்டு கோளங்களின் ஆரங்கள் ஆறு சென்டிமீட்டர் கமா எட்டு சென்டிமீட்டர் எனில் மூன்றாவது கோளத்தின் ஆரம் என்ன? கேள்வி நானூற்றி எண்பத்தி ஐந்து. நான்கு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டத்திற்குள் ஒரு சதுரம் வரையப்படுகிறது எனில் வட்டத்திற்கும் சதுரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியின் பரப்பு. சரிங்களாமா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் விடைகள் என்னன்றதை கீழே சொல்லுங்கள். நாளைக்கு நான் இதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட ஆன்சரை கொடுக்குறேன். Thank you.